ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான வெங்காய thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதை போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வறுத்துருங்க. வறுத்த உடனே ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு அதை வந்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாய் எடுத்துக்கோங்க. அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கின உடனே ஒரு 10 நிமிஷம் நான் kashmirichili மிளகா வந்து ஊற வச்சுருந்தேன் தண்ணியில், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதோடவே 5 பல் பூண்டும் சேர்த்து வதக்கி அந்த வெங்காயத்தோடவே சேர்த்து போட்டுருங்க. இப்போ இது எல்லாமே ஆறட்டும். thokku தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு தாளிச்சிடலாம். இப்போ ஆற வச்சுருந்த thokku வெங்காயத்தையும் வந்து அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு இதிலே போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கலரி எடுத்துக்கோங்க. சூப்பரான thokku ரெடி.